திருப்பாவை பாசுரம் 23.
மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரியசிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து, வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டுப் போதருமா போலேநீ பூவைப்பூ வண்ணா! உன் கோயில்நின்றிங்ஙனே போந்தருளிக் கோப்புடைய சீரியசிங் காசனத்து இருந்து யாம்வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய்.
இந்த பாசுரத்தின் வரி வரி விளக்கம். மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகைகளில் உறங்கும் சிங்கம் அது பெருமை மிக்கது, வீரம் மிக்கது. அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க. விழிக்கும் போது அதன் கண்களில் நெருப்பு பொறிகள் பறக்கின்றன. உடல் முழுவதும் மயிர் பிதுங்கி வீரத்துடன் எழுகிறது. எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே. குகைக்குள் அங்கும் இங்கும் நடந்து கர்ஜனையுடன் வெளியே வரும் சிங்கம் போல கண்ணனும் வீரத்துடன் வெளிப்பட வேண்டும் என ஆண்டாள் வேண்டுகிறார். நீ பூவைப்பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி. காயம்பூ நிறம் கொண்ட கண்ணனே, நீயும் உன் கோயிலிலிருந்து வீரநடை போட்டு வெளியில் வந்து அருள வேண்டும். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளே. ஆயர்குலப் பெண்கள் அனைவரும் கூடி வந்துள்ளனர். அவர்களின் நோன்பு காரியத்தை ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை சிங்கத்துடன் ஒப்பிட்டு அழைக்கிறார். சிங்கம் குகையிலிருந்து எழுந்து வெளியில் வரும் போல் கண்ணனும் கோயிலிலிருந்து வெளியில் வந்து பக்தர்களை அருள வேண்டும். ஆயர்குல பெண்களின் நோன்பு, மார்கழி நோன்பு நிறைவேற கண்ணன் அருள் செய்ய வேண்டும் என்பதே பாசுரத்தின் மையம். இந்த பாசுரத்தின் முக்கியத்துவம் என்னன்னா, சிங்கம் வீரமும் பெருமையும் உடையது. அதுபோல கண்ணன் அருளும் அழகும் உடையவர். அதுபோல ஆண்டாள் பக்தியின் குரல். அதாவது பக்தியின் குரல் என்றால் பக்தர்களை அழைப்பதற்காக அவதாரம் எடுத்தவர் சாக்ஷாத் மகாலட்சுமி. இந்த பாசுரம் பக்தர்கள் தங்கள் நோன்பு, விரதம், காரியங்கள் அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பிப்பது, அவர் அருளை நாடும் நிலையை வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா.